ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு lunch box recipe தான் பார்க்க போகிறோம். என்னென்னா தக்காளி குஸ்கா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சாதம் வடித்து ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சதுக்கப்புறம் மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம், கரம் மசாலா கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டுட்டு மசாலா அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எண்ணெய் சட்டியில் எண்ணெய் விட்டு வெங்காயம், பச்சை மிளகாய் நல்லா வதக்கிடணும். அது வதக்கினதுக்கு அப்புறம் அரைச்சி வச்ச மசாலா அதையும் அதில் போட்டுறணும். கொஞ்சமாக அரை டம்ளர் தண்ணி விட்டு இந்த சோயாவையும் அதில் போட்டு நல்லா வேக வச்சிடணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு மிளகாத்தூள், உப்பு போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு நல்லா கொதிக்க விடணும். தாளிக்கும் போது பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை அதெல்லாம் போட்டு கூட இதில் தாளிச்சிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஆற வச்ச சாதத்தை எடுத்து நல்லா கிளறி விட்டால் தக்காளி குஸ்கா ரெடி ஆகிடும். வெங்காய பச்சடி கூட சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். ஆனால் வெளியில் எடுத்து போகிற வாசி நான் அப்பளம் வச்சுக்கிட்டேன். அப்பளம், ஊறுகாய் மிளகா வச்சு தக்காளி குஸ்கா ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.